இயேசு எந்த அளவுக்கு மரியாதை நேசிச்சார், தன் தாயை நேசிச்சாருங்க ஒரு உதாரணம் சொல்றேன். இயேசுக்கு மொத்தம் பன்னெண்டு அப்போஸ்தலர்கள். ஒருத்தன் யூதாஸ் தான் காட்டி கொடுத்து போயிட்டான். இன்னும் பதினோரு பேர் இருக்கிறாங்க. பதினோரு பேர்ல ஏன் யோவானை செலக்ட் பண்ணாரு? யோவானை பார்த்து அதோ உன் தாய், அதோ உன் மகன், ஏன் யோவானை செலக்ட் பண்ணாரு? பேதுரு செலக்ட் பண்ணிருக்கலாம்ல. பேதுரு கொஞ்சம் போல்டான ஆளு, யோவான் ஆயிலும் கொஞ்சம் சாஃப்ட் நேச்சர். பேதுரு யாரு? போல்டான ஆளு. இப்ப போல்டான ஆள்கிட்ட அம்மாவை கொடுத்தா அப்படின்னா அவங்க அம்மாவுக்கு என்ன இருக்கும்? பாதுகாப்பு இருக்கும், ஒரு பிரச்சனையும் வராது, எல்லாம் பேதுரு ஃபேஸ் பண்ணிக்குவார். ஆனா பேதுரு செலக்ட் பண்ணல. மத்தேயு அவர் ஊழியத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி வரி வசூல் பண்ணுகிற டாக்ஸ் கலெக்டர், நல்ல வசதி வாய்ப்பு உள்ளவன், நல்ல பண வசதி உள்ளவன். அவன்கிட்ட மரியாள் ஒப்பு கொடுத்தா மத்தேயுடம் மரியாள் சுகபோகமாய் வாழலாம். செய்வாங்களா செய்யலாமா? மத்தேயும் செலக்ட் பண்ணல. பர்திமே பர்த்தலமேயு என்று சொல்லப்படுகிற நாத்தான்வேல், பர்த்தலமேயு என்று சொல்லப்படுகிற நாத்தான்வேல், நாத்தான்வேல் ஒரு ஒரு சொந்த தோட்டமெல்லாம் வச்சிருக்கிற ஒரு ஒரு வசதி படைத்தவன். அவன் தன் தோட்டத்தில் வேலை செய்யும் பொழுதுதான் கர்த்தவனை சந்தித்தார். நல்ல தோட்டம் துறவு வசதி வாய்ப்பெல்லாம் இருக்குது. அந்த நாத்தான்வேல் பர்தலமேயிட்ட கர்த்தர் ஒப்பு கொடுத்திருக்கலாம், அதையும் செய்யல. யோவான் பார்த்தீங்கன்னா படிப்பறிவு இல்லாதவன். யோவான் வந்து அவன் பின்னணி மீன் பிடிக்கிற தொழில் செய்கிற குடும்பத்தை சேர்ந்த சாதாரண ஒரு மனுஷன் யோவான். அவனை நம்பி ஏன் கர்த்தர் கொடுத்தாருன்னா, யோவானுடைய நேச்சரே வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய இயல்பு சுபாவமே அன்பு நிறைந்த ஒரு சுபாவம், எல்லாரும் நேசிக்கிற சுபாவம், ஈஸியா எல்லாத்துலயும் அட்டாச் ஆயிடுவான். யோவான் ஸ்நானன்கிட்ட சீசனா இருக்கும்போது ஈஸியா அட்டாச் ஆனான். யோவான் ஸ்நானன் பர்சனலா யோவானை கூப்பிட்டு அவர் தாப்பா தேவகுமாரன், நீங்க இனிமேல் அவனை அவரை பின்பற்று அப்படின்னு யோவான்ட்டு சொல்ற அளவுக்கு யோவான் யோவான் ஸ்நானிடம் க்ளோஸ் அப்பா இருந்தவன். இயேசுட்ட வந்த உடனே இயேசுவோட மார்பிள சாய்ந்து கொண்டு அவர்கிட்ட நெருக்கமா பேசுகிற அளவுக்கு ஈஸியா அன்பை காண்பிக்கிற ஒரு மனிதன் தான் யாரு? இந்த யோவான். மாத்திரம் அல்ல, இயேசு யோவானை ஊழியத்துக்கு அழைக்கிற வரைக்கும் தன் அப்பா அம்மாவை நேசிச்சு கீழ்ப்படிந்திருந்தவன் இந்த யோவான். யோவானை ஊழியத்துக்கு அழைக்கிறதுக்கு முன்னாடி இவர் மீன் பிடிக்கிறாரு. யார் கூட இருந்து மீன் பிடிக்கிறாரா? யார் கூட இருந்து? அவங்க அப்பா கூட இருந்து. அவங்க அப்பா கூட இருந்து மீன் பிடிக்கும் போது இவன் இஷ்டத்துக்கு மீன் பிடிக்க முடியுமா? அவங்க அப்பா சொல்லுவார், டேய் மகனே அங்க போடுறா வலைய, அங்க வலைய போடுவார். டேய் அந்த செய்டா, டேய் இதை செய்டா, அப்பா கூட கமாண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அவங்க அப்பாவுடைய வார்த்தை கீழ்ப்படிந்து அவங்க அப்பாவை நேசிச்சு ஒரு பொறுப்பில உண்மையுள்ளவனாய் இருந்தவன் இந்த யோவான். அவனை ஊழியத்துக்கு அழைத்தார். அப்பவே இயேசுக்கு தெரியும், இவன் தன் குடும்ப பொறுப்பில் எப்படி இருப்பான், உண்மையா இருப்பான். அந்த யோவானைத்தான் இயேசு மரியாளை பராமரிக்கிற பொறுப்பை கொடுத்தார். அல்லேலூயா. ஏன்னா இயேசுக்கு தேவை மரியாளை பராமரிப்பதற்கு பொன்னும் பொருளும் அல்லது பண வசதிகளும் வசதி வாய்ப்புகளும் இயேசுக்கு தேவையில்லை. மரியாளை பராமரிக்க என்னை போல் நேசிக்கிற ஒரு இருதயம் உள்ளவன் தேவைங்கிறத இயேசு அறிந்திருந்தார். ஏன்னா மரியாளுடைய இருதயம் பணம் காசு விரும்புகிற இருதயம் இல்லை, ஒரு உண்மையான அன்பை விரும்புகிற இருதயம். இயேசு அதை அறிந்திருந்தார். தன்னை வளர்த்த மரியாள் எதை விரும்புவாள்? நல்ல கவனிங்க. நம்முடைய பெற்றோருக்கு எது விருப்பு எது வெறுப்பு வெறுப்பு என்பதை நம்ம புரிந்திருக்கணும். தாயின் தகப்பனுக்கு எது தேவை என்பதை நம்ம அறிந்திருக்கணும். இயேசு பாருங்களேன், மரியாளுடைய இருதயம் அன்பைத்தான் விரும்பும் எதிர்பார்க்குங்கிறது இயேசு அறிந்திருந்தார். யோவானை பராமரிக்கும்படி பொறுப்பை கொடுத்து மரியாளை யோவான் கையில கொடுத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. என்னதான் ஊழியத்தின் நிமித்தம் மூணரை வருஷங்கள் பல ஊர்களுக்கு இயேசு போனாலும் ஏன் அடிக்கடி நாசரேத்துக்கு வந்து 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 போனாரு? தன் தாயாகிய மரியாளை அடிக்கடி வந்து கவனிக்கிறதுல அவர் உண்மையாயிருந்தார். அல்லேலூயா. நமக்கு ஆயிரம் வேலை இருந்தாலும், ஆயிரம் ஊழியங்கள் இருந்தாலும், பல விதமான பொறுப்புகள் இருந்தாலும், நம்மை நம்பி இருக்கிற ஒரு குடும்பம், தாய் தகப்பனையும், நம்மை நம்பி இருக்கிற மனைவி, நம்ம நம்பி இருக்கிற கணவன், நமக்கு தேவன் கொடுத்த பிள்ளைகள், நம்மை சார்ந்த உடன்பிறப்புகள் எல்லாரையும் பராமரிக்க நமக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குதுன்னா அந்த பொறுப்பை உண்மையாய் செய்யணும். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? எத்தனை பேர் புரிஞ்சது? இயேசு குடும்ப பொறுப்புல உண்மையா இருந்தார். ஆண்டவர் இயேசு சொல்றாரு, கடைசி நாட்களில, அதாவது ஊழியத்தின் முடிவுல சிலுவையில மரிக்க போற கொஞ்ச காலத்துக்கு முன்பு இயேசு சொல்றாரு, பிதாவை பார்த்து ஜெபிக்கும் பொழுது, நீர் நான் செய்யும்படி என்னென்ன காரியத்தை எனக்கு கொடுத்தீங்களோ அதையெல்லாம் பூமியில செய்து முடித்தேன். என்னுடைய எல்லா ஊழியத்தின் பொறுப்புகளையும் நான் சரியாய் செய்து முடித்தேன். தைரியமாக இயேசு சொன்னாருங்க. அதனாலதான் சிலுவையில அவர் ஜீவனை கொடுக்கும் பொழுது சொல்றார், எல்லாம் முடிந்தது. எனக்குன்னு பரலோகம் என்னென்ன பொறுப்புகளை கொடுத்துச்சோ அந்த ஊழியத்தின் சகல பொறுப்புகளையும் செய்து முடித்தேன். ஆண்டவர் இயேசு ஒரு பக்கம் குடும்பத்தின் பொறுப்பிலே உண்மையா இருந்தார், இன்னொன்று தன்னை நம்பி கொடுத்த ஊழியத்திலையும் எப்படி இருந்தார்? உண்மையா இருந்தார். ஒன்றையும் அவர் அசட்டையாய் செய்யவே இல்லை. எனக்கு நீ கொடுத்த எல்லா வார்த்தையும் அவனுக்கு என்ன செய்த? கொடுத்த. ஒன்னையும் நான் மறைக்கல. என்னென்னமெல்லாம் இந்த ஜனங்களுக்கு போதிக்கணும்னு பரலோகம் எனக்கு கொடுத்துச்சோ அந்த வார்த்தை எல்லாவற்றையும் என் ஜனங்களுக்கு போதித்தேன். அல்லேலூயா. செய்ய வேண்டியதை உண்மையா செய்தாருங்க. செய்ய வேண்டிய ஊழியத்தை உண்மையா செய்தார். ஏனோ தானோலாம் செய்யல. இயேசு உயிர்த்தெழுந்த பின்பதாக அந்த ஊழியத்தை நடத்தி செல்ல வேண்டிய பொறுப்பு அப்போஸ்தலர் கையில கொடுக்கப்படணும். அது பன்னெண்டு பேர் கையில கொடுக்கப்படணும். இது பரலோகத்தினுடைய திட்டம். இந்த பன்னெண்டு பேர் யார் என்பதை செலக்ட் பண்ணுவதற்கு யாரோ ஒரு பன்னெண்டு பேரை செலக்ட் பண்ணிக்குவோம் அப்படின்னு இயேசு செலக்ட் பண்ணல. அந்த பன்னெண்டு பேரை தெரிந்தெடுத்து இவர்கள் தான் அப்போஸ்தலன் பெயருக்கு முன்பதாக பன்னெண்டு பேர் யார் என்பதை அறிவதற்கு உண்மையா இந்த ஊழியத்தை செய்யணுங்கிறதுக்காக ராத்திரி முழுக்க ஜெபம் பண்ணாருங்க. ஏன்னா எனக்கு பரலோகம் இந்த ஊழியத்தை கொடுத்திருக்குது, அந்த ஊழியத்தை என்ன செய்யணும்? உண்மையா செய்யணும். பன்னெண்டு பேரை யாரோ பன்னெண்டு பேரை செலக்ட் பண்ணலான்னு காலையில வந்து நீ வாப்பா நீ வாப்பா நீ வாப்பா அப்படின்லாம் இயேசு கூப்பிடல. இதை உண்மையாய் செய்யணும்னு சொல்லி ராத்திரியெல்லாம் ஜெபித்தார். எந்த பன்னெண்டு பேரை செலக்ட் பண்ணணும்னு சொல்லி தேவ சித்தத்தை அறிந்து விடியற்காலம் பன்னிரெண்டு பேரை தேவ சித்தத்தின்படி உண்மையாய் செலக்ட் பண்ணி அந்த ஊழியத்தை உண்மையாய் செய்து முடித்தார். அல்லேலூயா. அப்போ முதல்ல நமக்கு நம்மை நம்பி தேவன் கொடுத்த ஊழியம், சபைக்குள்ளேயோ சபைக்கு வெளியவோ நமக்கு தேவன் ஊழியத்தை கொடுத்திருக்கிறாருன்னா அந்த ஊழியத்தை எந்த அளவுக்கு உண்மையா செய்யறோம் அதை கர்த்தர் பார்க்கிறாருங்க. ஊழியம் யார் வேணாலும் செய்யலாம். நான் அடிக்கடி சொல்லுவேன், உங்க கையில மைக் கொடுத்தா நீங்களும் என்ன செய்வீங்க? ஒரு பிரசங்கம் அழகா பண்ணிடலாம். உங்க கையில மைக் கொடுத்தா நீங்களும் நாலு பாட்டை பாடிடுவீங்க, நீங்களும் ஒரு மணி நேரம் ஒர்ஷிப் பண்ணுவீங்க, நீங்களும் சண்டே கிளாஸ் எடுப்பீங்க, நீங்களும் எல்லா ஊழியத்தை பண்ணலாம். ஆனா ஆண்டவர் எதிர்பார்க்கிறது அந்த ஊழியத்தை உண்மையா செய்றியா? நான் எதிர்பார்க்கிற விதத்துல செய்யறியா? எப்படி உண்மையா? இயேசு ஒரு ஊழியத்தை செய்யறதுக்கு முன்பதாக ஆயத்தமானார். தேவன் என்ன விரும்புகிறார் என்பதை அறிந்து கொண்டார். ஏனோ தானோன்னு செய்யல. ஒரு ரெண்டு பாட்டு தானே, ஒரு சண்டே கிளாஸ் தானே, கொஞ்ச நேரம் ஒர்ஷிப் தானே, ஒரு மெசேஜ் தானே, அரை மணி நேரம் தானே பேச போறோம். இப்படியெல்லாம் ஆண்டவர் ஏனோ தானெல்லாம் செய்யலைங்க. உண்மையாய் ஆயத்தமானார். அந்த ஆயத்தம் நமக்கு இருக்கணும். எந்த ஊழியத்தை கர்த்தரும் கையில கொடுத்தாலும் ஜெபத்தோட, அதுக்கான ஆயத்தத்தோட, உண்மையாய் தியாகத்தோட, என்னை நம்பி ஆண்டு கொடுத்த ஊழியம் இது, நான் அதை உண்மையா செய்யணும். யார் பார்க்கறாங்க, யார் பார்க்கல, யார் அதை பெருமையா பேசுறாங்க, யார் அதை அற்பமா பேசுறாங்க, அதை குறிச்சு எனக்கு கவலை. என்னை நம்பி கர்த்தர் கொடுத்த ஊழியம், நான் அதை கர்த்தருக்கு உண்மையா செய்யணும். அல்லேலூயா. நினைச்சா செய்வேன், நினை இல்லைன்னா தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவேன். அதல்ல ஊழியம். ஆண்டவர் இயேசு உண்மையா செய்தார். அவர் தைரியமா சொன்னார், நீர் எனக்கு என்னென்னலாம் சொன்னீரோ அது எல்லாவற்றையும் என்ன செய்தேன், செய்து முடித்தேன். நம்முடைய சொல்ல முடியுமா? சில நேரங்களில் ஊழியங்களை அற்பமாய் நினைச்சிடுறோம். சில நேரங்களில் ஆயத்தம் இல்லாமல் ஊழியத்தை செய்கிறோம். சில நேரத்துல நமக்கு சமயம் வாய்த்தா செய்கிறோம், இல்லைன்னா அதை அசடை பண்ணிடுறோம். தேவன் ஒரு நாளும் அதை விரும்புகிறவர் இல்லை. ஊழியத்தை உண்மையா செய்யணும். அதே போல இன்னொரு பகுதி, ஒண்ணு கர்த்தர் ஊழியம் செய்ய நம்ம பயன்படுத்துகிறார். இன்னொரு புறம் நமக்கு இருக்கிற வேலை தொழில், அதுல பொறுப்புல உண்மையா இருக்கணும். இயேசு பூமிக்கு வந்தது ஊழியம் செய்ய. சோ ஊழியத்தில் உண்மையா இருந்தாருன்னா வெறும் ஊழியக்காரங்க மாத்திரம் அல்ல, எனக்குன்னு உலக பிரகாரமாக ஒரு பொறுப்பு இருக்குது, அதுல உண்மையா இருந்தேன். என் பொறுப்பு ஊழியம். சில பேர் பார்த்தீங்கன்னா ஊழிய அழைப்பு இருக்காது, சபைக்கு வருவாங்க, ஒரு வேலைக்கு போவாங்க, ஆனா கர்த்தருடைய காரியங்களில உண்மையா இருக்கும்னு நினைப்போம். கர்த்தர் கொடுப்பதுல முடிந்த ஊழியங்கள் செய்யறதுல இருப்போம். நமக்கு தேவன் கொடுத்த வேலை தொழில் இதுவே நாம் புறஜாதிகளுக்கு மத்தியில என் தேவன் யார் என்பதை பறைசாற்றுகிற ஒரு ஊழியம். அல்லேலூயா.